வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தெற்கு காசாவில் ஹமாஸ் பதிலடி, எட்டு இஸ்ரேலிய சிப்பாய்கள் பலி. நூறு நாடுகளுக்கு மேல் பங்கேற்கும் உக்ரைன் அமைதி மாநாடு, ரஷ்யா சீனா புறக்கணிப்பு. இத்தாலி ஜெர்மனி கடும் எதிர்ப்பு, உக்ரைன் மாநாட்டில் புதிய குழப்பம். ஆழ்கடல் துறைமுகம் பெருவில் அமைகிறது, சீனா போட்ட ஸ்கெட்ச். ஐயாயிரம் வஜ்ரா வான் அமைப்புகளை வாங்கும் இந்தியா. தெற்கு காசாவில் சனிக்கிழமை நடத்தப்பட்ட தாக்குதலில் இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் எட்டு பேர் உயிரிழந்தனர். காசாவில் இஸ்ரேலின் தரைப்படை தாக்குதல் நடத்த தொடங்கிய பின்னர் நடத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல் இது என கூறப்படுகிறது. உள்ளூர் நேரப்படி சனிக்கிழமை அதிகாலை தெற்கு காசாவில் உள்ள ரஃபா நகரில் தாக்குதல் நடத்தப்பட்டது. ஹமாஸ் அமைப்பினர் நடத்திய இந்த வெடிகுண்டு தாக்குதலில் இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் எட்டு பேர் உயிரிழந்தனர் என இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. உயிரிழந்த வீரர்களின் குடும்பத்தினருக்கு இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சர் இஸ்ரேல் ஹட்ஸ் இரங்கல் தெரிவித்துள்ளார். ரஃபா நகரில் சுமார் பதினஞ்சு லட்சம் பொதுமக்கள் தஞ்சமடைந்துள்ள நிலையில் ஹமாஸ் அமைப்பினரும் அங்கு பதுங்கி இஸ்ரேல் படையினருக்கு எதிராக தாக்குதல் நடத்தி வருகின்றனர். காசாவில் போர் நிறுத்தத்துக்கு வகை செய்யும் தீர்மானம் அமெரிக்காவின் ஆதரவுடன் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் அண்மையில் நிறைவேறியது. இதன் மூலம் காசாவில் போர் முடிவுக்கு வரக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்ட சூழலில் இத்தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. நூறு நாடுகளுக்கு மேல் பங்கேற்கும் உக்ரைன் அமைதி மாநாடு சுவிட்சர்லாந்தில் சனிக்கிழமை தொடங்கியது. இந்த மாநாட்டில் வரலாறு படைக்கப்படும் என்று உக்ரைன் அதிபர் வோலோதிமிர் ஜெலன்ஸ்கி கூறினாலும் இதில் ரஷ்யா பங்கேற்காததால் கள நிலவரத்தில் இந்த மாநாடு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தாது என்றே கருதப்படுகிறது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் நடைபெற்று வரும் போர் குறித்து விவாதிப்பதற்காக சுவிட்சர்லாந்தின் நெட்வால்ட் பகுதியில் அமைந்துள்ள பர்கன்ஸ்டாக் சுற்றுலா விடுதியில் சர்வதேச மாநாடு சனிக்கிழமை தொடங்கியது. இரு நாட்களுக்கு நடைபெறும் இந்த மாநாட்டில் பங்கேற்க ஈக்வடார், ஐவரி கோஸ்ட், கென்யா, சோமாலியா மற்றும் ஏராளமான ஐரோப்பிய நாடுகள் உள்ளிட்ட ஐம்பது நாடுகளின் தலைவர்கள், சுமார் நூறு நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். இந்த மாநாட்டில் பங்கேற்க வந்திருந்த உக்ரைன் அதிபர் வோலோதிமிர் ஜெலன்ஸ்கி செய்தியாளர்களிடம் கூறியதாவது: உலகமே ஒன்று கூடினால் ஒரு போரை முடிவுக்கு கொண்டு வந்துவிட முடியும். அந்த வகையில் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக உலக நாடுகளை ஒன்று திரட்டுவதில் இந்த மாநாடு வெற்றியடைந்துள்ளது. இந்த மாநாடு ஒரு புதிய வரலாறு படைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது என்றார் அவர். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஐரோப்பிய பிராந்தியம் சந்தித்துள்ள மிகப்பெரிய போரான உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக நடைபெறும் இந்த மாநாட்டில் ரஷ்யா பங்கேற்கவில்லை. ரஷ்யாவின் நெருங்கிய கூட்டாளியான சீனாவும் மாநாட்டை புறக்கணித்துள்ளது.
உக்ரைனில் போரை நிறுத்த விளாடிமிர் புடின் வகுத்த போர் நிறுத்த விதிமுறைகளை இத்தாலி மற்றும் ஜெர்மனியின் தலைவர்கள் கடுமையாக நிராகரித்துள்ளனர். குறித்த மோதலை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து விவாதிக்க சுவிட்சர்லாந்தில் நடந்த இரண்டு நாள் உச்சி மாநாட்டில் ஏராளமான நாடுகள் கூடியிருந்தன. இத்தாலியின் பிரதமர் ஜோர்ஜியா மெலோனி ஜனாதிபதியின் திட்டத்தை பிரச்சாரம் என்று அழைத்தார். இது உக்ரைன் உக்ரைனிலிருந்து விலக வேண்டும் என்று திறம்பட பரிந்துரைத்தது. ஜேர்மன் சான்சலர் ஒலாஃப் சோல்ஸ் இதை சர்வதிகார அமைதி என்று நிராகரித்தார். உச்சி மாநாட்டில் வெளியிடப்பட்ட வரைவு அறிவிப்பு உக்ரைனின் பிராந்திய ஒருமைப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது மற்றும் நாட்டிற்கு எதிரான எந்தவொரு அணுசக்தி அச்சுறுத்தலையும் சந்தேகத்திற்கு இடமின்றி நிராகரிக்கிறது. உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் ஜெலன்ஸ்கியின் தலைமை தளபதி ஆண்ட்ரி ஜெர்மக் சுவிஸ் உச்சி மாநாட்டில் பிபிசியிடம் சுதந்திரம், இறையாண்மை அல்லது பிராந்திய ஒருமைப்பாடு ஆகியவற்றில் எந்த சமரசமும் இருக்காது என்று கூறினார். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அடிப்படை அதிர்வுகளை பற்றி விவாதிப்பதை நோக்கமாக கொண்ட உக்ரைனில் அமைதி தொடர்பான இரண்டு நாள் உச்சி மாநாட்டிற்கு முன்னதாக புடின் தனது விதிமுறைகளை வெளிப்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் தொன்னூறிற்கும் மேற்பட்ட நாடுகள் மற்றும் உலக நிறுவனங்கள் கலந்து கொள்கின்றன. முழு அளவிலான படையெடுப்பிற்கு பின்னர் உக்ரைனுக்கு இது மிகப்பெரிய கூட்டமாகும். ஆனால் ரஷ்யா அழைக்கப்படவில்லை. சீனா ரஷ்யாவின் முக்கிய நட்பு நாடு கலந்து கொள்ளவில்லை. எனவே இந்த கட்டத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் குறித்த எதிர்பார்ப்புகள் குறைவாக உள்ளன. பெருவில் உள்ள சான்காயில் ஆழ்கடல் துறைமுகத்தை சீனா கட்டி வருகிறது. இந்த துறைமுகம் சீனா அரசின் கீழ்வரும் ஹாஸ்கோ சிப்பிங்கிற்கு சொந்தமானது மற்றும் சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடு முன்முயற்சியின் ஒரு பகுதியாக கட்டப்பட்டு வந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதியில் இந்த துறைமுகம் முடிக்கப்பட்டு சீன அதிபர் ஜி ஜின்பிங் கையால் திறந்து வைக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த துறைமுகம் செயல்பாட்டுக்கு வரும்போது தென் அமெரிக்கா மற்றும் ஆசியாவுக்கு கடல்வழி போக்குவரத்துக்கு எளிதாக இருக்கும். பெருவிற்கும் சீனாவிற்கும் இடையே நேரடியாக பெரிய சரக்கு கப்பல்களை கையாளும் துறைமுகத்தின் திறன் வர்த்தகத்தின் போக்கை மாற்றக்கூடும் என்று அமெரிக்கா கவலை தெரிவித்துள்ளது. இதனால் தென் அமெரிக்கா வளங்களை பிரித்தெடுப்பதையும் கட்டுப்படுத்துவதையும் சீனா தன்னகத்தே எளிதாக்கிக் கொள்ளும் என்றும் அமெரிக்கா கருதுகிறது. மேலும் இப்பகுதியில் வளர்ந்து வரும் சீனாவின் பொருளாதார செல்வாக்கு குறித்தும் அமெரிக்கா அதிர்ச்சி அடைந்துள்ளது. இந்த துறைமுகத்தை இராணுவ நோக்கத்திற்காக பயன்படுத்தப்படலாம் என்ற அச்சமும் அமெரிக்காவுக்கு எழுந்துள்ளது. இந்த துறைமுகம் இராணுவத்துக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என்று அந்த நாட்டின் இராணுவமும் கவலை தெரிவித்துள்ளது. சாங்காய் துறைமுகமானது பெருவை ஒரு முக்கிய வணிக மையமாக மாற்றும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது பெருவிலிருந்து மட்டுமின்றி பிரேசில் போன்ற பிற தென் அமெரிக்க நாடுகளில் இருந்தும் பொருட்களை ஏற்றுமதி செய்ய உதவுகிறது. உலக வல்லரசுகளிடையே புதிய போர்க்களமாக மாறியுள்ள லத்தீன் அமெரிக்காவுடன் பொருளாதார உறவுகளை ஆழப்படுத்த சீனாவுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைத்துள்ளது என்ற கருத்தும் எழுந்துள்ளது.
வஜ்ராவை விமான எதிர்ப்பு அமைப்புகளை போருக்கு பயன்படுத்த இந்திய ஆயுதப்படைகள் திட்டமிட்டுள்ளன. இது வான்வழி அச்சுறுத்தல்களுக்கு எதிராக இந்தியாவின் தற்காப்பு திறன்களை கணிசமாக அதிகரிக்கிறது. அந்த வகையில் வான் பாதுகாப்பு திறன்களை மேம்படுத்த இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் கிட்டத்தட்ட ஐயாயிரம் வஜ்ரா வான் பாதுகாப்பு அமைப்புகளை வாங்க தயாராகி வருகிறது. இது உள்நாட்டு எஸ் நானூறு என்றும் அழைக்கப்படுகிறது. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு உருவாக்கிய இந்த அமைப்பு இந்திய ராணுவத்தின் மூன்று கிளைகளாலும் பயன்படுத்தப்பட உள்ளது. வஜ்ரா எதிரி விமானங்கள், ட்ரோன்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களை திறம்பட அழிக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதன் முக்கிய நன்மைகளில் ஒன்று அதன் செலவு செயல்திறன் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகிறது. அதே நேரத்தில் போர் சூழ்நிலைகளில் அதிக செயல்திறனை பராமரிக்கிறது. சமீபத்தில் டிஆர்டிஓ ஒடிஷாவில் வஜ்ராவை வெற்றிகரமாக சோதித்தது. அங்கு அது தேவையான அனைத்து தரங்களையும் பூர்த்தி செய்து வானத்தில் இலக்குகளை தாக்குவதன் மூலம் அதன் திறனை நிரூபித்தது. இந்த வெற்றிகரமான சோதனை வஜ்ரா போர்க்களத்தில் ஒரு வலுவான சொத்தாக இருக்கும் என்பதை நிரூபித்துள்ளது. அதன் ஈர்க்கக்கூடிய வேகம் மற்றும் துல்லியம் எதிரி விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் அல்லது ட்ரோன்கள் தப்பிக்க சிறிய வாய்ப்பை விட்டுச் செல்கிறது. குறுகிய தூரங்களுக்கான ஒரு இடைமறிப்பு ஏவுகணையாக வஜ்ரா ரஷ்யாவினால் எஸ் நானூறு வான் பாதுகாப்பு அமைப்புடன் ஒப்பிடத்தக்கது. இருப்பினும் அதன் உள்நாட்டு வளர்ச்சி ஒரு குறிப்பிடத்தக்க சிறப்பம்சமாகும். இது இரட்டை இசைக்குழு, ஐஐஆர் தேடுபவர்கள், மினிஜேச்சர் எதிர்வினை கட்டுப்பாட்டு அமைப்புகள் மற்றும் ஒருங்கிணைந்த ஏவியோனிக்ஸ் போன்ற மேம்பட்ட தொழில்நுட்பங்களை உள்ளடக்கியது. அதன் உந்துவிசை அமைப்பு இரட்டை உந்துதல் திட மோட்டார் ஆகும். வஜ்ராவை விமான எதிர்ப்பு போருக்கு பயன்படுத்த இந்திய ஆயுதப்படைகள் திட்டமிட்டுள்ளன. இது வான்வழி அச்சுறுத்தல்களுக்கு எதிராக இந்தியாவின் தற்காப்பு திறன்களை கணிசமாக அதிகரிக்கிறது. இதனுடன் பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியுடன் இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.